இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்க மாட்டோம், அதிபர் மெக்ரோனுக்கு நெத்தன்யாகு பதிலடி. பிரெஞ்சு எரிவாயு நிறுவனம் மீது இஸ்ரேல் தாக்குதல். இஸ்ரேலிய பிரதமர் தனது அரசியல் எதிர்காலத்திற்காக யுத்தத்தை முன்னெடுக்கின்றார், பணைய கைதிகளின் உறவினர்கள் தெரிவிப்பு. இஸ்ரேலில் வெடிக்கும் ஆர்ப்பாட்டங்கள். துப்பாக்கிச் சூடு நடந்த இடத்தில் ட்ரம்ப் மீண்டும் பிரசாரம். உடன் வந்த எலான் மஸ்க் பேசியவை என்ன? பிரான்ஸ் வெளியுறவுத்துறை மந்திரி ஜீன் நோயல் ஃபாரட் 4 நாள் அரசுமுறை பயணமாக மத்திய கிழக்கு நாடுகளை சென்றுள்ளார். நாளை அவர் இஸ்ரேல் சென்று தனது பயணத்தை முடிக்க உள்ளார். இதற்கிடையே பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் கூறுகையில், இஸ்ரேல் காசா மீது தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. அரசியல் ரீதியாக இதற்கு தீர்வு காண்பதற்காக இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்தியுள்ளோம். போரை நிறுத்த மற்ற நாடுகளும் இதனை முன்னெடுக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு பிரான்ஸ் அதிபர் மெக்ரோனுக்கு பதில் அளிக்கும் வகையில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அதிபர் மெக்ரோனும் மற்ற மேற்கத்திய தலைவர்களும் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுத தடைக்கு அழைப்பு விடுக்கின்றனர். ஈரான் அதன் பினாமிகள் மீது ஆயுத தடையை விதிக்கிறதா? நிச்சயமாக இல்லை. பயங்கரவாதத்தின் இந்த அச்சு ஒன்றாக நிற்கிறது. ஆனால் இந்த பயங்கரவாத அச்சை எதிர்க்கும் நாடுகள் இஸ்ரேல் மீது ஆயுத தடை விதிக்க வேண்டுமாம். என்ன ஒரு அவமானம்! அவர்களின் ஆதரவு இருந்தாலும் சரி அல்லது இல்லாவிட்டாலும் சரி, இஸ்ரேல் வெற்றி பெறும் என உறுதிபட தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்க மாட்டோம் என பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் கூறியதைத் தொடர்ந்து லெபனானில் உள்ள பிரெஞ்சு எரிவாயு நிலையம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. லெபனான் தலைநகரான பெய்ரூட் தெற்கு பகுதியில் பிரெஞ்சு எரிவாயு நிறுவனமான போர்ட்டல் எனர்ஜிஸ் நிறுவனத்தின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துவதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன் பேசியதை தொடர்ந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் உயிரிழந்தவர்கள் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை. தாக்குதல் குறித்து இஸ்ரேல் முன்னதாக எந்த அறிவிப்பையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு ஹிஸ்புல்லா அமைப்பினர் இருக்கும் இடங்களை குறிவைத்து மட்டுமே தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரான்ஸ் அரசு தங்களது பொருளாதார வளங்களை பாதுகாக்கும் நிலையிலும் போர் விவகாரத்தில் மத்தியஸ்தராக இருக்க வேண்டும் என்ற நிலையிலும் இந்த தாக்குதல் அவர்களின் நிலைப்பாட்டை கடினமாக்கியிருக்கிறது. இதன் மூலம் நாடுகளுக்கிடையே போர் மூளும் அபாயம் தீவிரமடைந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையை நாங்கள் தீவிரமாக கண்காணித்து வருகிறோம். பதற்றத்தை தணிக்கும் வகையில் அனைத்து தரப்பினருடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். பிரெஞ்சு நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொண்டு ஒரு வருடமாகின்ற நிலையில் ஹமாஸ் அமைப்பினால் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்காக இஸ்ரேலின் பெஞ்சமின் நெத்தன்யாகு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்காதமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலின் பல நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. காசாவில் தொடர்ந்தும் சிக்குண்டுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்காக மேலும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இஸ்ரேலிய தலைநகர் உட்பட பல நகரங்களில் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ள பணைய கைதிகளின் உறவினர்கள் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு மேலும் தீவிர நடவடிக்கைகள் அவசியம் என மன்றாட்டமாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலின் கேசரியாவில் உள்ள பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் தனிப்பட்ட இல்லத்தின் முன்னாலும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் செயற்பாடுகள் காரணமாகவே பணைய கைதிகள் இன்னமும் காசாவில் சிக்குண்டுள்ளனர் என காசாவில் சிக்குண்டுள்ள பணைய கைதியொருவரின் தாயார் தெரிவித்துள்ளார். பெஞ்சமின் நெத்தன்யாகு பணைய கைதிகளை விடுதலை செய்ய விரும்பவில்லை. வடக்கில் யுத்தம் முடிவிற்கு வந்தாலும் தெற்கில் யுத்தம் தொடர்வதை அவர் விரும்புகின்றார். இவ்வாறு அந்த தாயார் தெரிவித்துள்ளார். லெபனானில் இடம்பெறுகின்ற மோதல்களையே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யுத்தம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு அரசியல் ரீதியில் உதவுகின்றது. அவர் ஆட்சியில் இருப்பதை உறுதி செய்கின்றது என நான் கருதுகின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் பணைய கைதியாக சிக்குண்டுள்ள இட்ஜிக் என்பவரின் சகோதரர் இஸ்ரேலிய பிரதமர் மீது குற்றச்சாட்டுக்களை சுமத்தியுள்ளார். பணைய கைதிகளாக இஸ்ரேலியர்கள் பிடிக்கப்பட்டு ஒரு வருடமாகின்றது. இவ்வாறு தெரிவித்துள்ள அவர், நெத்தன்யாகுவின் தனிப்பட்ட அரசியல் உயிர்வாழ்தலிற்கான யுத்தத்தில் இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளாக சிக்கப்பட்டுள்ளார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியா அகதிகள் முகாமில் வான்வழி தாக்குதல்கள் என்ற போர்வையில் இஸ்ரேலிய இராணுவம் தரைவழி நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் புதிய அவசர வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்துள்ளதால் முற்றுகையிடப்பட்ட பகுதியிலுள்ள பாலஸ்தீனியர்கள் மீண்டும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள். இதன்படி தெற்கு லெபனானில் உள்ள 25 கிராமங்களில் உள்ள மக்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் இராணுவம் உத்தரவிட்டது. இராணுவத்தின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் அவிச்சியா அட்ரே லெபனானின் ஹவுலா, மெய்ஸ் எல் ஜபல் மற்றும் பில்டா உள்ளிட்ட கிராமங்களில் வசிப்பவர்களிடம் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வெளியேறுமாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெற்கே செல்ல வேண்டாம், அவலி ஆற்றின் வடக்கே செல்ல வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலே இஸ்ரேல் இராணுவத்தினால் பட்டியலிடப்பட்ட சில கிராமங்கள் கடந்த ஆண்டு தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய இராணுவத்தின் குண்டுவீச்சுக்களில் பலமுறை இலக்குகளாக இருந்திருக்கின்றன. இஸ்ரேலிய இராணுவம் லெபனான் மீது குண்டுகளை வீசுவதை தொடர்கிறது. இது பெய்ரூட்டில் குண்டுவீச்சின் மிக தீவிரமான இரவு என்று விவரிக்கப்பட்டது.
ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலில் எறிகணைகளை ஏவுவதை தொடர்ந்து தெற்கு லெபனானுக்குள் தரைவழி தாக்குதலை நிறுத்துவதற்கு முயற்சித்து வருகின்றது. மறுபுறம் பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்தின் ஆயுத பிரிவு அதன் போராளிகள் வடக்கு காசாவில் உள்ள பெய்ட் ஹனூன் நகரில் கிழக்கில் பெண்கள் தெருவில் இறங்கி இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை தாக்கியதாக தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலானது ஹமாஸின் ஆயுத பிரிவான கஸ்ராம் பிரிகேட்ஸுடன் இணைந்து நடத்தப்பட்டதாக டெலிகிராமில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனித்தனியாக அல்குட்ஸ் படைப்பிரிவுகள் வடக்கு காசாவில் உள்ள ஜபாலியா முகாமில் ஊடுருவிய இஸ்ரேலிய படைகளுக்கு சொந்தமான கட்டுப்பாட்டு அறையை குறிவைத்ததாக கூறியது. உலகின் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட அமெரிக்காவுக்கான அடுத்த அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வரும் நவம்பர் 5ஆம் தேதி இடம்பெற காத்திருக்கிறது. இதில் ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் ட்ரம்ப் மீது கொலை முயற்சிகள் தொடர்ச்சியாக நடந்து வருகின்றன. முதலாவதாக கடந்த ஜூலை 13ஆம் தேதி பென்சில்வேனியா மாகாணத்தில் பட்லர் பகுதியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த ட்ரம்ப் மீது தோமஸ் குரூக்ஸ் என்ற 20 வயது இளைஞன் துப்பாக்கிச்சூடு நடத்தினான். அப்போது தலையை சற்று அசைத்ததால் ட்ரம்ப் நூலுழையில் உயிர் தப்பியிருந்தார். இருப்பினும் அவரது காதில் குண்டு உரசி காயம் ஏற்பட்டிருந்தது. தோமஸ் குரூக்ஸ் அந்த இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து புளோரிடா கோல்ஃப் மைதானத்தில் வைத்து கடந்த செப்டம்பர் 16ஆம் திகதி மற்றொரு கொலை முயற்சி நடந்தது. அதிலிருந்தும் அவர் உயிர் தப்பித்தார். இந்நிலையில் முதன் முதலாக பென்சில்வேனியாவில் தன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட இடத்தில் ட்ரம்ப் தற்போது மீண்டும் பிரச்சாரம் செய்ய வந்திருக்கிறார். அவரோடு தொழிலதிபர் எலான் மஸ்கும் பிரச்சாரம் செய்ய வந்திருந்தார். ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா மற்றும் எக்ஸ் தளத்தின் உரிமையாளரான எலான் மஸ்க் இந்த அதிபர் தேர்தலில் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளராக மாறியுள்ளார். வெற்றி பெற்றால் மஸ்குக்கு அமைச்சரவையில் முக்கிய இடம் தருவேன் என்றும் ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார். தனது உயிருக்கு ஆபத்து நேர்ந்த இடத்துக்கே மீண்டும் திரும்பியுள்ள ட்ரம்ப் அங்கு வாக்கு வேட்டையில் ஈடுபட்டுள்ளார். அங்கு திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் பேசிய ட்ரம்ப், மிகவும் எளிமையான செய்தியை வழங்க பட்லருக்கு திரும்பி வந்துள்ளேன். நாம் அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக மாற்றப் போகிறோம். நாம் தேர்தலில் வெற்றி பெறப் போகிறோம் என்பதுதான் அந்த செய்தி. இங்கு என் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் என்னையும் உருவாக இருக்கும் மிகப்பெரிய இயக்கத்தையும் தடுக்கும் நோக்கத்துடன் இருந்தார் என்று பேசியுள்ளார். மேலும் இந்த கூட்டத்தில் பேசிய எலான் மஸ்க், ஜனநாயக கட்சியினர் அமெரிக்க மக்களிடமிருந்து பேச்சுரிமையையும் ஆயுதம் வைத்திருப்பதற்கான உரிமையையும் பறிக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.